உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இரண்டாவது நாளாக இன்றும் சாவகச்சேரியில வந்து மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வந்து வழங்கியிருந்தார். அன்றாட தேவைகளுக்கு பொருட்கள், அதாவது வந்து வழங்கிய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி, மா, சீனி, தேயிலை, அதே மாதிரி சோயா மீட் பேக்கெட், அதே மாதிரி சிறுவர்களுக்கான உணவுப் பொதிகள் வழங்கியிருந்தார். இதுதான் அவரால் இன்று வழங்கப்பட்ட பொருட்கள். அது மட்டுமல்லாமல் முடிந்தவரை தன்னிடம் இருக்கின்ற பணங்களை வைத்து எவ்வளவுக்கு எவ்வளவு பொருட்கள் சேகரிக்க முடியுமோ அவ்வளவு பொருட்களையும் சேகரித்து மக்களுக்கு கொடுத்திருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த பணியில வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் நிறைய பேருனுடைய பிரச்சனை என்னவாக இருந்ததுன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து எதற்காக இன்னும் மக்களை சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், இதுவரைக்கும் மக்களை சந்திக்கவில்லை அப்படின்ட்டு எல்லாருமே சொன்னீங்க. டாக்டர் அர்ச்சுனா வரல, டாக்டர் அர்ச்சுனா வந்து மக்களை சந்திக்கலை, டாக்டர் அர்ச்சுனா மக்களோடு பேசலை, இந்த மழை நேரங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா களத்தில் இருக்கலை அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் எவ்வளவோ சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் இட்டீங்க. அதே மாதிரி முகநூலில் கருத்துட்டீங்க. முகநூலில் வந்து புகைப்படங்களை போட்டுக்கொண்டு எவ்வளவோ தரக்குறைவான அல்லது வந்து அவரை வந்து அநாகரிகமாக பேசினீர்கள். இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே இவற்றுக்கான விளக்கங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சியினுடைய ஆளும் அரசாக இருக்கலாம், அரசினுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வந்து எங்களுடைய பழைய அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு வேறு இப்போ பாராளுமன்றத்துக்கு தேர்தலில் வந்து நிறைய அரசியல்வாதிகள் வந்து புதிய அரசியல்வாதிகளாக வருவதற்கு பாராளுமன்ற தேர்தல் கேட்டார்கள். யாராவது இதுவரை வந்து டாக்டர் அர்ச்சுனா மாதிரி மழை வெள்ளத்தில் இறங்கி தண்ணிக்கு இறங்கி ஒவ்வொரு வீடு வீடு வீடாக போயிட்டு என்ன தேவை என்ன பிரச்சனை, உங்களுக்கு அடுத்த நான் வந்த இப்போ பாராளுமன்றத்தில் வந்து நிதிகள் ஒதுக்கிறேன், நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சு தருவேன், இது பற்றியெல்லாம் இவ்வளவு விளக்கமாக கூறியிருந்தார். இதுவரைக்கும் யாராவது வேற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்களா, பேசினார்களா, அல்லது வந்து மக்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செய்து தாரோம் என்று சொல்லி இதுவரைக்கும் ஏதாவது கதைச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கிறதா? ஆனால் முகநூலில் வந்து 2 நாள் அவர் தன்னுடைய முகநூலில் வந்து காரணங்கள் சொல்லியிருந்தார், என்னென்ன காரணங்களால் தான் என்னால் வர முடியவில்லை அப்படி சொன்னதுக்கு அப்புறமாகவும் அவர் மீது அவதூறு பரப்பிய முகநூல் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஊடகத்தினராக இருக்கலாம், அல்லது வலையொலி நண்பர்களாக இருக்கலாம். நிறைய பேர் இங்கே புலம்பெயர் தேசத்திலிருந்து எவ்வளவோ பேர் எல்லாமே வந்து நீங்கள் உங்களுடைய முகநூலில் வந்து எவ்வளவோ எவ்வளவோ வந்து தரக்குறைவான வார்த்தைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு தரக்குறைவாக பேச முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவோ பேசின இந்த சமூக ஊடகத்தை சார்ந்தவர்கள் இன்று நேற்று இன்று எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து களத்தில் இருக்கிறாரு, களத்தில் வேலை செய்கிறாரு. நாளையும் வந்து புத்தூர் கிழக்கு பகுதி, அதே மாதிரி வரணி அங்காலெல்லாம் வந்து போய் மக்களுக்கு பொருட்கள் வழங்குவது மட்டுமல்லாமல் உலர் உணவு சாப்பாடு பொருட்கள் வழங்குவது மட்டுமல்லாமல் ஒரு நேர உணவாவது வழங்குவதற்கு முயற்சிகள் செய்யப்படுவதாக டாக்டர் அர்ச்சுனாவும் அவரோடு சேர்ந்து நிற்கின்ற நண்பர்களும் சொல்றாங்க. இந்த வேளையில் இப்படியான விஷயங்கள் சொல்கின்ற அந்த டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கலாம், அவரோட சேர்ந்து பயணிக்கிறவர்கள் நண்பர்களாக இருக்கலாம். ஆனால் இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருந்து இவ்வளவு செய்கின்ற பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது வந்து இந்த முகநூலில் சமூக வலைத்தளங்களில் எழுதுபவர்கள், கருத்திடுபவர்கள் இப்பொழுது எதற்காக வந்து அந்த விஷயங்களை வந்து வாழ்த்தியோ அல்லது வந்து அதில் வந்து ஒரு அவருக்கு ஆதரவான குரலை வந்து இன்ன வரையும் கொடுக்கவில்லை அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. என்னன்னு சொன்னால், மனிதனுடைய நாக்கு வந்து எல்லா பக்கமும் பிறழும், அது வந்து உண்மை. ஆனால் வந்து ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது பேசுபவர்கள், அதே மாதிரி ஒருத்தன் கெட்டது செய்கின்றான் என்ற பொழுது கத்துபவர்கள் அல்லது வந்து தங்களுடைய தொண்டை கிளிய கிளிய தரக்குறைவாக பேசுபவர்கள், ஒருவர் வந்து நல்லது செய்கின்ற பொழுதும் அதனை வந்து நேர்மையான வழியில வந்து அவருக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அதனால நீங்க முடிஞ்ச வரை எங்களுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவரை பற்றி அவதூறு பரப்புபவர்கள் இனியாவது கொஞ்சம் அவதூறு பரப்புவதை வந்து நிறுத்தி கொள்வது வந்து உங்களை பொறுத்தவரை நல்லா. ஏன்னு சொன்னா நீங்க திரும்ப திரும்ப ஒருவர் மீது அவதூறு பரப்புகின்ற பொழுது அவர் தான் வளர போறார் ஒழிய நீங்க வளர போவதில்லை. நீங்க திரும்ப திரும்ப ஒரே இடத்துல இருந்து குட்டையை குடைஞ்சு கொண்டே இருப்பீங்க. ஆனா வந்து அவர் வந்து அதை பற்றி பொருட்படுத்தாமல் அவர் வந்து தன்னுடைய பாட்டை தன்னுடைய பாதையால தன்னுடைய பயணத்தை மட்டும் மேற்கொண்டு இருப்பதனால நிச்சயமாக அவருக்கு வந்து உங்களுடைய கருத்துக்கள் வந்து செல்லலாம், செல்லாம இருக்கலாம். ஆனால் அவர் அவருடைய பயணத்தை வந்து மேற்கொள்வார் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்றது வந்து என்னுடைய கருத்து. என்னன்னு சொன்னால், இவ்வளவு காலம் தொடர்ச்சியாக அவரை பற்றி ஆதரவு கரம் கொடுக்கிறோம், ஆதரவு குரல் கொடுக்கிறேன், அதனால வந்து அவருக்கு ஒரு நல்லது செய்கின்ற பொழுது ஒருவருமே வந்து ஆதரவு கரம் கொடுக்கவில்லை அப்படின்ற பொழுது அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, மனதே கஷ்டமா இருக்கு. அதில் வந்து ஒரு நண்பர் ஒருவர் கேட்டுக்கிறீங்க, நீங்கள் லைவ் வீடியோ போடலாம் தானே சகோதரா, அவரோட சேர்ந்து நின்று அல்லது வந்து நேரடியாக லைவ் வீடியோ போடலாம் தானே சகோதரா. நான் வந்து என்னுடைய லைவ் வீடியோ டாக்டர் அர்ச்சுனா பற்றி போடுவதற்கு எனக்கு வந்து உண்மையில நான் வந்து என்னுடைய தொழிலுக்கு நிமித்தம் காரணமாக நான் வந்து காரில் இருந்து தான் இந்த வாய்ஸ், அதாவது வந்து என்னுடைய குரல் வலையை வந்து பதிவு ஏற்றி அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடிட்டிங் செஞ்சு ஒரு வீடியோ போடுவதற்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு கிட்ட வேணும். அப்போ நான் லைவ் வீடியோ போடுவதற்கு நான் வந்து களத்தில் இல்லை, நான் வந்து வேறு இடத்துல இருக்கிறதுனால நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான நேரடி வீடியோ என்னால் வந்து போட முடியாது. அதை வந்து அந்த நண்பருக்கு வந்து நான் விளங்கப்படுத்திக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து நிதி வந்து சேகரிப்பதற்கான விஷயங்கள், அதாவது வந்து இந்த மக்களுக்கான உதவி செய்கின்றதுக்கு நிதி வந்து தேவையாக இருக்கிறது. அந்த நிதியை வந்து தன்னுடைய வங்கி இலக்கத்துக்கு அனுப்புங்க அல்லது வந்து வேறு வேறு நண்பர்களோடு அனுப்புங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து ஏற்கனவே முகநூலில் பதிஞ்சிருந்தார். அதை வந்து நான் அவங்களோட பகிர்ந்திருந்தேன். அது மட்டுமல்லாமல் இன்றும் வந்து அதாவது மக்களுக்கு என்ன உதவி செய்வதற்கு வந்து நிதி அவரிடம் வந்து என்ன சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து நிதி ஒதுக்கீடு இல்லை, எந்த விதமான அரசியல் நிதிகளும் வந்து அவருக்கு இல்லை. அதனால வந்து அவர் மக்களிடம்தான் கையில வந்து பணம் கிடைக்குமா அப்படிங்கிற நிலையில வந்து மக்களிடம் வந்து பணம் கேட்டு நிற்கிறாரு. நிச்சயமாக மக்களாகிய நாங்கள் தான் அவருக்கு பணத்தை வந்து கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அதாவது வந்து இங்கே தன்னுடைய அண்ணா லண்டனில் இருக்கிறவர்கள் வந்து அவருடைய அண்ணாவை தொடர்பு கொண்டு அவரிடம் கொடுத்தாலும் தனக்கு பணம் வரும் என்றும் தன்னுடைய வங்கி இலக்கங்களை பணத்தை தந்தால் தான் வந்து மக்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து பகிர்ந்திருக்கிறார்.
இது இன்னும் ஒரு புறம் இருக்க, இந்த ஊழல்கள், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயர் பயன்படுத்தி ஊழல்கள் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை கேட்டு டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயர் வந்து அவர் வந்து நேரடியாக அவருடைய தொலைபேசி அழைப்பு எடுத்து அவர்தான் அப்படி என்பதை வந்து நிரூபித்ததுக்கு அப்புறமாக பணத்தை கொடுங்கள். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கையில் அல்லது வந்து அவருடைய குரல் இல்லாமல் வேறு யாரிடம் வந்து பணத்தை கொடுத்து ஏமாற வேணாம் அப்படின்றதையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கமும் முதலாவது கிழமையும் அதுக்கு அடுத்த கிழமை விட்டு அடுத்த கிழமையும் வந்து தான் வந்து பாராளுமன்றத்தில் வந்து அங்கே பாராளுமன்ற கூடல்கள், அதாவது வந்து அங்கே மீட்டிங்குகள் இருப்பதால் அங்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மற்ற முழு நேரமுமே வந்து யாழ்ப்பாணத்தில் தான் தான் இருப்பேன், யாழ்ப்பாணத்தில் மக்களுக்கு பணி செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தன்னோட தேவையானவர்கள் தன்னுடைய காரியாலயத்திலேயோ அல்லது தன்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யலாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா பகிர்ந்திருக்கிறாரு. இவற்றை எல்லாமே வந்து நாங்கள் முடிஞ்ச வரை மக்களாகிய நாங்கள் அடுத்த அடுத்த கட்டம் வந்து எங்களுடைய மக்களுடைய, அதாவது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கு உதவிக்கரம் கொடுக்கணும். ஒரு சிலர் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் முட்டுக்கட்டையாக இருக்கலாம். டாக்டர் அர்ச்சுனாவிடம் பணம் கொடுக்க வேணாம், டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து நீங்கள் பணம் கொடுத்து உங்களுடைய இதை இழக்க வேணாம்னு சொல்லி பிரச்சாரம் செய்வதாகவும், தவறான வகையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது பிரச்சாரம் செய்வதாகவும் டாக்டர் அர்ச்சுனாவை அவருடைய அந்த குழுவினரே வந்து பேசிய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. அதனால இதை பற்றி எங்களுடைய சகோதர சகோதரிகள் நீங்கள் பணம் கொடுக்க விரும்புபவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக அவரிடமே வந்து பணத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கான தேவைகள் சரியான முறையில் போய் கிடைக்கும் என்றதை வந்து இந்த வேலை உறுதி செய்யணும். அதே மாதிரி இந்த இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்று இந்த மக்கள் அர்ச்சுனாவினுடைய இந்த மக்களுக்கான இந்த உலருணவு பொருட்கள் கொடுக்கின்ற இடத்துல வந்து நிறைய மக்கள் வந்து தங்களுக்கு பொருட்கள் தரவில்லை, தங்களுக்கும் ஏதாவது தந்திருக்கலாம் தானே டாக்டர் அர்ச்சுனா எங்களை ஏமாத்தி போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களை கூட நாங்கள் சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கு. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு டாக்டர் அர்ச்சுனாவோட வந்து எதிர்பார்க்கிறார்கள் மக்கள். டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நல்லது செய்வார் அப்படின்னு கூட டாக்டர் எதிர்பார்க்கிறார்கள். வாக்கு போட்ட மக்கள்ல இருந்து வாக்கு போடாத மக்கள்ல இருந்து எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நிச்சயமாக இந்த வாக்கு போட்ட மக்களோ வாக்கு போடாத மக்களோ அவர்களுடைய அன்றாட தேவைகள் பூர்த்தியாகணும் அப்படின்றதுக்காக வந்து எங்களால் முடிஞ்ச வரை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நாங்கள் அவருடைய தொலைபேசி இலக்கத்தை நூறா தொடர்பு கொண்டு பணத்தை அனுப்பினோம்னு சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கு அதை போய் சென்று அடையும். அதே மாதிரி இந்த டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு கருத்து பரப்பியவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களை வந்து ஒரு சிலர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய போட்டோவை போட்டு அவர்கள் தாங்களே கருத்து பரப்பியவர்கள் கூட திருப்ப வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய படத்தை போட்டு டாக்டர் அர்ச்சுனா வந்து திரும்ப வந்து விட்டார், அவருடைய சமூக சேவைகள் செய்கிறார் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறத மாதிரி போட்டு அதில் வந்து நக்கல் நையாண்டியான கருத்துக்களை கூட இட்டிருக்கிறீங்க. உண்மையில வந்து நீங்கள் அவருக்கு வந்து நல்லது செய்யணும்னு நீங்கள் நினைச்சீங்கண்டா, நீங்கள் பேசுறீங்களோ பேசலையோ கதைக்கிறீங்களோ கதைக்கலையோ அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அவர் மீது அவதூறு பரப்பாம விட்டீங்கன்றாலே நல்ல விஷயம் அப்படின்றதான் நான் சொல்றேன். என்ன சொன்னா எவ்வளவோ எவ்வளவோ பரப்பியவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன ஒரு விஷயம், அதாவது அந்த சகோதரி கௌசல்யாவை வந்து தங்கம் அப்படி என்று சொல்லி அவரை கூட அந்த தாங்கள் போராட்டங்களில் இருந்தவர்கள், தலைவரனுடைய வளர்ப்பு பிள்ளைகள் என்று சொல்பவர்கள் அந்த தங்கையை கூட இழிவு நிலைப்படுத்திய விஷயத்தை கூட இந்த ஒரு சில சமூக வலைத்தளங்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. கவலையான ஒரு விஷயமா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல உங்கள் எல்லாருக்கும் சகோதரிகள் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் அம்மாண்ட வயிற்றிலே தான் பிறந்த நீங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சகோதரிகள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் நாளைக்கு நீங்கள் திருமணம் முடித்தால் பிள்ளைகள் வருவார்கள், உங்களுக்கும் வாழ்க்கை இருக்கிறது. அவற்றை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு பெண்ணை வந்து அவதூறு பரப்புகின்ற பட்சத்தில் அவை எல்லாம் நாளை உங்களுக்கு காது எட்டும் எட்டாமல் இருக்கும். எட்டாமல் இருந்தால் சந்தோஷம். ஆனால் இன்னொரு அவதூறு பரப்புகின்ற பொழுது உங்களோட காது கட்டுகின்ற பொழுது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வந்து யார் யார் எந்தெந்த பெண்ணை அவதூறு படுத்தினீர்களோ அவ்வளவு விடயங்களும் நாளை உங்களை வந்து சேரும் அப்படி என்பதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நான் நிறைய பேருடைய சமூக வலைத்தளங்களில் பார்த்துருக்கிறேன், எவ்வளவு பேர் இன்னமும் அந்த கேவலமான வார்த்தைகள் பிரயோகங்கள், அவதூறு பரப்புகின்ற வார்த்தை பிரயோகங்கள் பரப்பி கொண்டிருக்கிறீங்க. அநாகரிகமான விஷயம். சரி, இது வேற்றை வந்து இன்றைய இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.